வணக்கம் சகோதரம். இது மலேசியாவிலிருந்து ஒரு சகோதரர் வந்து அஞ்சு பேருக்கு அல்லது ஆறு பேருக்கு நீங்கள் உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. முருகன் பேரால் நீங்கள் கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. பேர் சொல்ல விரும்பல அவர். அதனால நாங்கள் இந்த குடும்பங்கள் அஞ்சு பேருக்கு நாங்கள் கட்டாயம்.
ஒரு காசு வேணும்.
சரி, எனவே இந்த மக்களுக்கு உதவி செய்த அந்த சகோதரருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இதை போல் இங்கே கிட்டத்தட்ட
இதே மாதிரி ம சகல மக்களுக்கும் இதே மாதிரி உதவி செய்யணும். ஏன்னு சொன்னால் எல்லோரும் இப்படி தான் கஷ்டமாக இருக்காங்கன்றது சகல மக்களுக்கும் தெரியும்.
சரி, அப்போ
அதே மாதிரி சகல மக்களுக்கு இதே மாதிரி உதவி செஞ்சிருந்தீங்கன்னா நான் வாழ்வு நன்றி.
சரி சரி எனவே இதே மாதிரி மக்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கும் உதவி செய்யுங்கன்னு சொல்லி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.